பணியாளர்கள் வந்து இன்னைக்கு வந்து எட்டாவது நாளாக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சமூக நீதி ஆட்சின்ற பெயரால் தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி அவங்களோட வி தேர்தல் விதிமுறைகளை சொல்கிறாங்க.
ஒருத்தவங்களை கான்ட்ராக்டுக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கீங்க. அப்புறம் எப்படி நீங்க உத்தரவாதம் கொடுப்பீங்க?
தேர்தலில் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, நூற்றி ஐம்பத்தி மூணில் நாங்கள் வாக்குறுதி தரோம், இவங்களெல்லாம் பணி நிரந்தரப்படுத்துறோம்.
இப்போ கான்ட்ராக்ட்ல கான்ட்ராக்டாரன் எடுக்கிற முடிவு தான் முடிவு.
இதே இப்போ இருக்கிற தமிழக முதலமைச்சர் தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவர் வந்து ஒரு இங்கே மேனே மேயர்கிட்ட போயிட்டு இங்கே இருக்கிற பத்துலேருந்து இருபது ஆண்டுகள் வரைக்கும் வேலையை பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் வந்து வேண்டுகோள் வச்சு கடிதம் கொடுக்குறாரு.
கான்ட்ராக்ட்னு சொல்லி ஒருத்தவங்களை அனுப்பிக்கும் போது மேயர் வந்து நீங்க சொல்றது எப்படி கரெக்டா இருக்கும்? கான்ட்ராக்டாரங்க என்ன சொல்றாங்க? அவங்க அவங்க கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட ஒர்க் வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்ல, அவங்களால வேலை செய்ய முடியல, அவங்க வந்து வேலை செய்யறதுல இல்ல, அவங்க உடல் இல்ல வேலையை நீக்கம் பண்றாங்கன்னா அப்புறம் எப்படி ஒண்ணு இருக்கு.
ஆனால் இன்னைக்கு அவர் முதலமைச்சர் ஆன பிறகு இன்னைக்கு இருக்க போராடக்கூடிய இந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து அவங்களோட தினப்படி சம்பளம் வந்து ஒரு நாளைக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். கான்ட்ராக்ட்ல போனா அதே சம்பளம் கிடைக்கும்ன்றாங்க.
நாங்கள் கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, இங்கே இத்தனை வருஷமா வந்து நாங்கள் என்யூஎல்எம் தொழிலாளர்களாக பணி செய்து வரோம்.
அது எப்படி உத்தரவாதமா சொல்ல முடியும்? அப்படி கிடைக்கவே கிடைக்காது. அவன் என்ன சம்பளம் நீங்க கேட்கறானோ அதேதான். இன்னைக்கு பத்து மண்டலங்கள் வந்து சென்னை மாநகராட்சியில தனியார் மயமாக்குது.
அப்படின்னா இங்கே என்யூஎல்எம் தொழிலாளராகவே பணியை தொடரணும்னு கேட்குறோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ராம்கின்ற ஒரு கான்ட்ராக்டுக்கு நீங்கள் நீங்கள் கான்ட்ராக்ட் லேபர் தான் உங்களை கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களை வலியுறுத்துறாங்க.
அதுல என்ன சம்பளம் வாங்குறான்னு நீங்க உங்களுக்கு தெரியாதா? அப்போ ஏ எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய் சம்பளத்தை போறதுக்கு பதினாறாயிரம் கொடுக்கணும்.
இப்போ நீங்கள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து எங்களை வந்து கான்ட்ராக்ட் லேபர்னு சொல்கிறாங்க.
வீட்டுல போய் பதினாறாயிரம் அருந்ததியர், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே அருந்ததியர், ஆதி திராவிடர், பழங்குடியினர் தலைமை அனைத்து சாதியா இருப்பாங்க.
ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி நீதிமன்றத்தில் வழக்கு கிட்டத்தட்ட பதினோரு நீதிபதிகள் போய் இந்த வழக்கு சந்திச்சு இன்றைக்கும் வழக்கு நிலுவையில் இருக்குது.
அதுலயும் வந்து முக்கியமா கணவன் குடிநோயாளர்கள் போய் அடுக்கப்பட்டிருப்பாரு, அடிமையா இருப்பாரு.
கடந்த இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு அரசாணை இந்த சென்னை மாநகராட்சியோட ஐந்தாவது மண்டலம் ஆறாவது மண்டலத்தில் அரசாணை பிறப்பிச்சது.
இதுல வந்து விதவையார் இருப்பாங்க. கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இன்னைக்கு வேலைக்கு போய் இந்த சென்னை மாநகராட்சியை சுத்தம் பண்ணி மக்களுக்காக சேவை செஞ்சு அதன் மூலியமாக இன்னைக்கு வந்து அவங்களோட வயிற்று அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்திட்டு இருக்காங்க.
அந்த அரசாணை என்னன்னா, இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரும் பணி நிரந்தரப்படுத்தலாமா, தனியார் மயம் ஆக்கலாமா அப்படின்ற விதிகளை விஷயங்களை தொழில் தீர்ப்பாயம் தான் இந்த ட்ரிபுனல் கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க.
இன்னைக்கு இந்த சென்னை மாநகராட்சி வந்து தயாரா இல்லை. அப்புறம் வந்து திராவிட மாடல் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க, பெரியாரை பத்தி பேசுறீங்க, அம்பேத்கரை பத்தி பேசுறீங்க, எல்லாத்த பத்தி நீங்க பேசும்போது இங்க
அந்த ஜிஓ பாஸ் பண்ண அன்னிலேருந்து அது கமென்ஸ்மெண்ட் வந்துருச்சு. அப்போனா இதுக்காக எதுவாக இருந்தாலும் நீதிமன்றம் தான் வந்து முடிவு செய்யணும். இந்த சூழ்
ஆனா என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா இன்னும் நிரந்தரம் பண்ணாம இருக்காங்க?
இப்போ இது வந்து முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ தனியார் மயமாக்கணும்னா லாப வெறி, இங்க இருக்கிற ஆட்சியாளர்களை வந்து லாப வெறி நோக்கத்தோட தான் இந்த தனியார் மயத்தை கொண்டு போறாங்க. நீங்க இவங்களுக்கு நீங்க அரசு வேலை வழங்கினா அவங்களுக்கு மாச சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு படி அளக்கணும், கிராஜுவேட் கொடுக்கணும், எல்லா பயண பண பயனும் கொடுக்கணுன்றதெல்லாம் வந்து அரசு விரும்பலை. அப்புறம் இங்கே எங்கே எல்லாம் எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அவங்களுக்கு இது சேரணுமான்றதே அவங்களுக்கு வந்து ஏற்றுக்க முடியல. ஆனால் சமூக நீதி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னா அருந்ததியர் மக்கள், ஆதி திராவிட மக்கள், குறிப்பாக கணவரை இழந்த ஒற்றை பெண்களாக தான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற பெண்கள் தான் பெரும்பானவர். அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கம் தனியாருக்கு விட்டு லாபம் சம்பாதிக்கிறது தான் அவங்களோட நோக்கமா இருக்கு.
ஆ, என்ன எப்படி நான் பாக்குறீங்க? இப்போ வந்து எல்லா கட்சிகளும் வந்து ஆறுதல் சொல்லிருக்கு. இப்போ இந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பத்தாம் தேதி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. நீங்க வந்து ஒருவேளை வந்து இது பண்ணாட்டி அதாவது நான் கைது பண்ற நடவடிக்கையெல்லாம் எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் பத்தாம் தேதி சீமான் வந்து இந்த மாதிரி நான் வந்து போராட்டத்தை முன்னெடுக்க போறேன், அவங்களுக்கு உடனே வந்து அவர் இப்போ சொல்லலை, இதுக்கு முன்னாடி பல தடவை சொல்லிருக்காரு. இப்போ வந்து பெரிய போராட்டமா அறிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தூய்மை பணியாளர்களோட போராட்டத்தை யார் ஆதரிச்சாலும் நாங்கள் வரவேற்கிறோம். அது எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த அமைப்பாக இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், இந்த மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்குதுன்னா அது போராடக்கூடிய அனைவருங்களும் நாங்கள் மனமாற வரவேற்கிறோம்.
ஆனா எல்லாரும் வந்து இங்க வந்து பார்த்துட்டு போறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும் இது போராட்டமா எடுக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? இது எப்படி? ஏன்னா இப்போ மீடியா ஃபுல்லா தெரிய தொடங்கிற போது இன்னைக்கு எல்லாருக்குமே மீடியா தெரிய தொடங்கிட்டு இப்போ சீமான் மாதிரி பெரிய இந்த மாதிரி ஒரு கட்சி தலைவர் எல்லாம் கையில் எடுக்கும் போது எல்லா ஊடகத்திலையும் வரப்போகுது. இதுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தமிழக அரசு தள்ளப்பட போகுது. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்க சொல்ற மாதிரி நான் வெறுமனே சீமானை மட்டுமே அவரை மட்டுமே நம்ம முடிவெடுக்க முடியாது.
இல்லை, பத்தாம் தேதி போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்குது. வேற ஏதாவது கட்சி அறிவிச்சிருக்காங்கன்னா இல்லை, அதனால கேட்குறேன்.
மகிழ்ச்சி வரவே இல்லை. வெவ்வேறு விடுதலை சிறுத்தை கட்சியில கூட வந்தாரு, நேர்ல வந்து பார்த்தாரு.
ம்
திரு மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் வந்து பார்த்தாரு, முதலமைச்சரோட முறையிட்டாரு. அடுத்த நாளே எங்களை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பதுக்கு ஒரு முன்னேற்பாடு. இது போன்ற பல்வேறு அமைப்பு கட்சி தலைவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஜா ஏடிஎம்ல வந்து ஏடிஎம்ல கூட வந்திருந்தாரு. அப்போ இது மாதிரி எல்லாரையும் நம்ம வர இருக்கணும். சீமான் போன்ற தலைவர்கள்லாம் கூட இந்த போராட்டம் நடத்தும் போது நம்ம வர இருக்கணும். ஏன்னா தூய்மை பணியாளர் இதுல வந்து யார் போராடுறாங்க, யார் போராடல, யார் கிரெடிட் எடுக்கிறாங்க நம்ம எதுவும் பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எங்களோட ஒற்றை கோரிக்கை வெற்றி பெற வேண்டும்.
என்னென்ன முடிவு வரப்போகுதுன்னு இல்லை, இல்லைன்னா கைது பண்ண போகிறதா சொல்லிருக்காங்க அப்படின்னு.
அது நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ஏழாவது நாள் திடீர்னு வந்து காவல்துறை வந்து இந்த சென்னை நகர காவல் த சட்டத்தின் கீழே, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு நாற்பத்தி ஒன்று கீழே ஒரு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அந்த நோட்டீஸ்ல என்னன்னா, இந்த மாதிரி நீங்க ஒரு இவிஆர் சாலையில ஒரு மக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற போது ஒரு அச்சம் ஏற்படுது, இடையூறா இருக்கலாம் அப்படின்னா நீங்க பண்ணிட்டீங்கன்னு எங்களை அஃபென்ஸ் பண்ணல அப்படின்னா நீங்க இருக்கலாம், அதனால வந்து உங்களை கலை நீங்களே கலைஞ்சு போகணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி நோட்டீஸ் என்பது இந்த சென்னை நகர சட்டம் என்பதே வந்து இதே திமுக ஆட்சி செய்யக்கூடிய அண்ணா த நிறுவனராக இருந்த பொழுது கூட அவர் இந்த சட்டத்தை எதிர்த்தாரு. இது போன்ற இந்த காவல்துறை வந்து தனக்குனே வந்து ஒவ்வொரு பதினஞ்சு நாளுக்கு இந்த சட்டத்தை வந்து போட்டுப்பாங்க, யாரும் எங்கெங்கெல்லாம் போராட்டம் நடத்தக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்னாம் தேதியிலிருந்து நடக்குது இந்த போராட்டம். அஞ்சாம் தேதி தான் வந்து காவல் ஆணையர், சென்னை காவல் ஆணையர் அந்த ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்கிறார் சொல்றாங்க. ஆனா ஒண்ணுல இருந்து அஞ்சு வரைக்கும் இங்கே தானே போராடிட்டு இருக்கோம். அந்த சர்க்குலர் என்ன ஆச்சு? அப் இந்த கேள்வியெல்லாம் இருக்குல்ல, இந்த சட்டம் கூட தெரியாத சரி நீங்க இந்த எட்டு நாட்களா போராடுறோம், ரோட்டுக்கு வெளியே இல்லை, இங்கே தான் இருக்கிறோம். தொழில் தகராறு சட்டம் பல்வேறு தீர்ப்புகள்லாம் இருக்கு. நாகமுத்து போன்ற முன்ன மாண்புமிகு நீதிபதிகள்லாம் தீர்ப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நிறுவனத்துக்கும் தொழிலாளருக்கும் ஒரு ப பேச்சுவார்த்தை நடக்கும்போது போராட்டம் நடந்தால் அது சட்டவிரோதம் அல்ல, தொழில் தொழிலாளர்களுக்கு முறையிடக்கூடிய அரசியலமைப்பு சட்ட உரிமை இருக்குது, போராட்டத்திற்கு காவல்துறை தலையிடக்கூடாதுன்றாங்க. தீர்ப்புகளே இருக்கு. ஆனா இந்த தீர்ப்புகள்லாம் தெரிஞ்சும் இந்த சட்ட விதிமுறைலாம் மீறியும் சென்னை மாநகராட்சி செயல்படுது. சென்னை மாநகராட்சிக்கு ஆதரவாக காவல்துறையை செயல்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் பேச்சுவார்த்தை விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்க ரொம்ப தயாராக பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கிறோம். எந்த நேரத்துல சுமூகமா பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கிறோம். அரசு முன் வந்தா நிச்சயமா எங்க கோரிக்கை வெல்லும் பட்சத்துல நாங்க அரசோட உடன்படுவோம். இல்லாத பட்சத்துல எங்க போராட்டம் தொடரும்.
போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி.